என்ன Uthra பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்கிற? என்ன செஞ்சிட்ருக்கிற?
டீ போட போகிறேன் டீ போட போகிறேன். மதியானம் சமைச்சிட்டு கடை கடைன்னு இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. டெய்லரிங் கிளாஸ் போயிட்டோன்னா அதனால எல்லாத்தையும் அப்படியே அப்படியே போட்டு போயிட்டேன்.
ம் ம்
அப்புறம் வந்தேன், சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் படுத்தேன், அதோட தூங்கினேன்.
ம் ம்
சரி, இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்தா வேலையாகாதுல்ல.
டைலரிங் கிளாஸ் போயிட்டு வந்தாலும் ஒரு தூக்கமா?
அதாவது காலிலேருந்து வேலை செஞ்சிட்டு இருக்கேன்.
ம் காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறியா?
நானே துணியை துவைச்சி, நானே துணி அலசி, நானே காய வச்சு, அதோட அப்புறம் வீ காலையிலே பசங்க வீட்டில் இன்னைக்கு சாட்டர்டே இல்லை, அதனால வீட்டில் இருந்தாங்களா, அவங்க டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் நானே மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன்.
ம் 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 இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு இல்லை, சூப்பராக இருந்தது குழம்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காமி
இன்னைக்கு நம்ம வீட்டில் மண் சட்டியில் வச்சு மீன் குழம்பு.
சூப்பராக இருந்தது குழம்பு. இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
வீடியோ கோசரம் சொல்லக்கூடாது.
வீடியோ கோசம் சொல்ல லூஸு, வீடியோ கோசம் சொல்ல, நீ சூப்பராக இருந்தது குழம்பு. இல்லை ஒரு வேளை ரொம்ப நாள் கழிச்சு மீன் குழம்பு சாப்பிட்டனால அவ்வளோ நல்லா டேஸ்ட் அப்படி இருந்ததா என்னன்னு தெரியல.
உங்கள் அம்மாவுக்கு கொடுத்து விட்டு சாப்பிடவே இல்லை.
ஏன் அவங்க சாப்பிடல?
ஏன் சாப்பிட கொடுத்து விட்டோம். அவங்களுக்கு ரசம் வச்சு, அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியும், இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ரசம் வச்சு
ம் ம் ம்
முருங்கைக்காய் வாங்கி கொடுத்து விட்டாங்க.
ம்
அதை அப்படியே பொரியல் மாதிரியே செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து விட்டேன்.
ம்
அவங்க சாப்பிடவே இல்லை. இது மீன் குழம்புலாம் இதெல்லாம் அப்படி அப்படியே வந்துருச்சு.
ம் ம்
நைட்டுக்கு சோறு பண்ணணும் நல்லா கொஞ்சம் கொஞ்சம்
நைட்டுக்கு நம்ம வீட்டில் சோறு, மீன் குழம்பு, அவ்வளோதானா?
மீன் குழம்பு, தோசை. எஸ்,
ம்
செஞ்சுட்டு நான் உன்னை டீ போட்டு குடிச்சிட்டு ஜாமான்லாம் நிறைய கிடக்குது, அதெல்லாம் கழுவி வைக்கணும்.
ம் ம்
அதனால அதெல்லாம் கழுவி. நேற்று ஸ்டாலின் வந்தார் நம்ம ஏரியாவுக்கு.
இந்த ஸ்டாலின் வந்தார், நானும் பார்த்தேனே.
நான் பார்க்கவே இல்லை, நான் ரோட்டு பக்கமே போகல.
அது செம்ம க்ரௌடு.
செம க்ரௌடு தான் போனேன்.
ம்
நேரத்தோடய போயிட்டு வந்துட்டேன்.
ம் ம்
அப்போல்லாம் வரல, அதுக்கப்புறம் தான் வந்திருக்கிறாரு.
ம்
ஆமா போ, நம்மளாட்ட சாதா என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளாட்ட சாதாரண மனுஷன் தான் ஸ்டாலின்.
அப்படி சொல்லாத, நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு சிஎம் அவர்.
சிஎம் தான், நான் இல்லைன்னா
அவருக்கோசம் எவ்வளோ மக்கள் வந்து நின்றுட்டு இருந்தாங்க பாத்தியா?
உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் எனக்கு தெரியும். நான் இங்க இருந்தே தெரிஞ்சுப்பேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம் ம்
நீங்க அங்க போய் தான் தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்குலாம் இங்க இருந்தே எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். அதனால போல. ரக்ஷன் போகணும்னா மு க ஸ்டாலின் வராரு, மு க ஸ்டாலின் வராருன்னுட்டு இருந்தா.
நெக்ஸ்ட் டைம் போகணும்.
கூப்பிட்டு போயாம்மா.
ம்
நான் அட போடா, நான் எங்கேயும் கூப்பிட்டு போல அப்படின்ட்டு நான் எங்கேயும் போல நேத்து கம்முன்னு விட்டுட்டேன்.
ம் ம்
ஆனா செம கூட்டம் தாங்க, போலீஸ் செம பா இது டவுன்ஷிப்ல கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கியிருந்தாரு, நைட்டு ஸ்டே பண்ணிட்டாரு இங்கேயே.
செம கும்ப நேற்று, செம பாதுகாப்பு. ம்
அதோட நே காலையில வந்து டவுன்ஷிப் ஃபுல்லா ரவுண்டானம் பண்ணிட்டாங்க.
ம்
பஸ் எதுவுமே கிடையாது. காலைல அவர் கிளம்புறதுக்கு பதினோரு மணிக்கு மேலே தான் அப்புறம் பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னா, என் தங்கச்சி வேலைக்கு போகல காலைல, அதனால எனக்கு தெரியும்.
ம் ம் உனக்கு இந்த செல்ஃப்லாம் இருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல?
ஆமா, டப்பு டப்புன்னு எடுத்துப்பேன், டப்பு டப்புன்னு கவுத்துப்பேன்.
ம்
பாருங்க
ஆனால் உனக்கு எவ்வளோ செல்ஃப் இருந்தாலும் உனக்கு இந்த பரணையில மூட்டை கட்டுறது வேலை மட்டும் உனக்கு ஆகவே ஆகாது.
ஜாமா
ஏன் அந்த மாதிரி பரணையிலே மூட்டை கட்டி பழக்கமாயிடுச்சா?
ஆஹ் அது அப்படியே பழக்கமாயிடுச்சு மனசு.
நான் ஒரு மாடலல் கிச்சன் கொண்டு வந்தாக்கா நீ வந்து அதை வந்து இந்த மாதிரி மாடல் மாடலாகவே தான் ஆக்கி வச்சிருக்கிற.
ஏமா
மூட்டையை தூக்கி தூக்கி மேலே போட்டு வச்சிடுற. நான் எவ்வளோ அழகாக கபோர்டெல்லாம் அடித்து உனக்கோசம் எவ்வளோ நீட்னஸாக கொடுத்துருக்குறேன் நான்.
அதெல்லாம் நிறைய ஏங்க இதெல்லாம் நிறைய ஜாமான் இருக்குங்க.
அவன் சீர்வரிசையெல்லாம் பத்திரமா நான் வச்சுப்பேன், கடைசி வரையும் நான் பிரிக்கவே மாட்டேன் அப்படின்னு நினச்சி நீ பத்திரமா வச்சுக்கிட்டே இருக்கிற.
அத பத்திரமா. ஆமா, நான் அவ்வளவு சீக்கிரம் எதையும் எடுக்க மாட்டேன். அதெல்லாம் அப்படியே
உன் மருமகளுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருக்கிற.
ஏன்
இல்லை சொல்கிற அப்பா.
அப்படி கிடையாது, அதெல்லாம் வேணாங்க.
ம் அதை யார் எதுக்கு வாங்கி கொடுத்தாங்க? உனக்கு யூஸ் பண்ணதானே உங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க.
அதுக்குன்னு குண்டாங்குள்ள ஏறி உட்காந்துக்குவா சொல்றீங்க டெய்லிக்கும்?
அப்படி இல்லை, எல்லாத்தையும் இது மாதிரி மூட்டை கட்டியே போட்டு வச்சிருக்க எல்லாத்தையும் மேலேயே. அதெல்லாம் எப்போதான் யூஸ் பண்ணுறது?
நம்மளுக்கு அத்தியாவசிய பொருள் கீழே இருக்கிறது போதும். நம்ம வீட்டுல ஏதாவது விசேஷம், நாளைக்கு என் பையனுக்கு கல்யாணம்னா எல்லாத்தையும் இறக்குவேன் கீழே.
ம் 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 ம்
கவலைப்படாதீங்க. அதெல்லாம் ஒரு காலம் இதை எடு அதை எடு, இங்க ஏறு அங்க ஏறுன்னு உன்னை சொல்லுவேன்.
ம்
அப்ப நீ எப்படி ஏறுறியோ நான் பார்ப்பேன். அப்பயும் நான் வீடியோ எடுத்து போடுவேன்.
ம் ஓ, அப்போ மருமக உன் பையன் கல்யாணத்துக்கு தான் அதெல்லாம் எடுப்ப, அப்போ தான் எடுத்து அதெல்லாம் யூஸ் பண்ணுவ.
கவலைப்படாதீங்க. கல்யாணம் ஆமா, நம்ம வீட்டுல அதான விசேஷம். இருங்க, நம்ம வீட்டுல என்ன விசேஷம்?
இல்லை, யூஸ்ஃபுல்லாக ஜென்ரலாக யூஸ் பண்ணுற விஷயத்துக்கு
அதான் விசேஷம். அதுக்கு என்ன என்ன விசேஷம் நம்ம வீட்டுல வருது நீனே சொல்லு.
ஒன்றும் விசேஷம் இல்லை. இருந்தாலும் யூஸ் பண்ணுற பொருள் தானே உங்கள் அம்மா உனக்கு யூஸுக்கு தானே வாங்கி கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் ஆ ம்
யூஸுக்கு தான் வாங்கி கொடுத்தாங்க. அதாவது கீழே இருக்கே, நம்ம நாலு பேர் ஆக்கி சாப்பிட்ற பொருள் கீழே இருக்கு, அது போதும்.
ம் ம்
அப்படியே ஒரு நாலு பேருக்கு சமைக்கணும்னா அதுக்கு தகுந்த பேருக்கு பொருளும் கீழே வச்சிருக்கிறேன், அது போதும்.
ம் அது போதும்ல. நிறைய குடும்பம் நிறைய பேர் இருந்தாங்கன்னா எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க எடுத்து.
நிறைய பேர் இருந்தா நம்ம வீட்டுல அடிக்கடி விசேஷம்னு ஏதாவது ஒண்ணு வந்ததுன்னா தேவை. நம்ம வீட்டுல எல்லாம் ஒன்றும் அவ்வளோ நம்ம தான் ரெண்டும் ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கிறோமே.
எனக்கு வந்து எனக்கு தெரியும், நீ சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு தான் ஜாமான் எடுக்க மாட்ற. விளக்கறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு தானே எடுக்க மாட்ற நீ.
ஐயோ, அது அதுவும் ஒரு ரீசன் தான், நான் இல்லைன்னா சொல்லல. அதுவும் ஒரு ரீசன். அதெல்லாம் பராமரிக்கணும். நம்மளுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஸ்ட்ரென்த் இல்லை உடம்புல.
ம் ம்
அதனால அது மட்டும் இருக்கு அது அங்கே ஸ்டாஃப் தானே தாங்கிட்டு இருக்கு, நீங்களா தாங்கிட்டு இருக்கீங்க?
இல்லை, உனக்கொசரம் நான் மாடலர் கிச்சன் கட்டி கொடுத்தேன். நான் கபோர்டு ஒர்க்கெலாம் போட்டு எவ்வளோ சூப்பராக செலவு பண்ணி செஞ்சு கொடுத்தேன்.
இப்பயும் அது போதும்.
நீ வந்து மேலே மூட்டையெல்லாம் போட்டு வச்சு வச்சிருக்கிய, அதுக்குனால சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்று பாருங்க, சாயங்காலம் துணியெல்லாம் என் பிள்ளையே எடுத்துட்டு வந்து போட்டு போயிடுச்சு அழகா.
ம் எல்லாத்தையும் மடிக்க சொ என்ன மடிக்கிற மாதிரி இருந்தால் அவனே மடிக்க வச்சு சொல்லிட்டு போயிடுவாருக்கு நீனு.
அதெல்லாம் எடுத்து எடுத்துட்டு வந்து அதை போட்டுட்டு போங்கடா அப்படின்னேன்.
என் என் பிள்ளைய வந்து நீ என்னென்ன தான் வேலை வாங்கணும்னு நினை என்னென்ன தான் அவனை வேலை வாங்கணும்னு ஒரு இது இல்லையா?
அது பெரிய பிள்ளை தான். ம்
ம்.
அப்புறம் எனக்கு யாருங்க இருக்கா? நீங்க செய்வீங்களா?
அது சரி, அதுக்காக சின்ன பிள்ளைங்கள போய் துணி,
சின்ன துணி தான், துணியை துவைக்கவா சொன்னேன்?
ஓ இன்னும் கொஞ்சம் போனால் துவைக்க சொல்லுவேன் துணி.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு கையாலே துவைச்சிட்டேன்.
அதான்
இன்னைக்கு எதுவும் மிஷின்ல எல்லாம் போடல, அதனாலே இன்னைக்கு கொஞ்சம் வேலை இழுத்துருச்சு.
எல்லாமே கையாலே துவைச்சிட்டியா? ம் ம்
அதனால கையாலே இன்னைக்கு துவைச்சிட்டேன்னா
ம் சரி, டைலரிங் கிளாஸில் நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
இன்னைக்கு ப்ளவுஸ் தான், அதில் கொஞ்சம் ஒர்க்கு இருந்துச்சு. ஒர்க்கு அப்புறம் ப்ளவுஸ் கற்றுக்க தான் போனேன்.
ப்ளவுஸு எத்தனை நாள் தான் ப்ளவுஸே போயிட்டுருக்கு. எப்போ தான் நீ வந்து
அந்த ப்ளவுஸ் தான் வேலையே. அதே மண்டை பிச்சுக்கிட்டு போகுது. கண்ணில் கட்டி கண்ணை கட்டி காட்டில் விட்ட கதை தான். எந்த பக்கம் போகிறது எப்படி வர்றதுன்னு தெரியல.
ஏதோ ஒரு பக்கம் போய் ஏதோ ஒரு பக்கம் வந்துட வேண்டியதானே நீனு?
அப்படிலாம் வர முடியாது. ஆனா ரொம்ப கஷ்டம் தாங்க டைலரிங்னா, சும்மா கிடையாது.
ஏன்? ம் பாத்தியா, இப்போ அந்த ஜாக்கெட்காரங்கள்ட்ட வந்து எவ்வளோ சண்டை போட்ட நீனு, இப்போ தெரியுதா அவங்க கஷ்டம் உனக்கு?
சண்டை உண்மைதான். நான்
நீ அவங்கள்ட்ட சண்டை போட்டுதானே நீ டைலரிங் கிளாஸ் போகிறேன்னு சொல்லிட்டு கற்றுக்கணும்னு நினச்ச.
அப்படிலாம் கிடையாது, சண்டை எல்லாம் கிடையாது. நம் நம்மளால முடியாது ஒன்றும் கிடையாது. நம்மளும் கற்றுப்போன்னு இறங்கினேன். இப்போ யோசிக்கேன், இப்போ சமயம் இரநூறுவா கொடுத்து ஜாக்கெட்டே தச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு.
ம் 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 எல்லாமே வந்து கஷ்டப்பட்டாதான் uthra நல்லா இருக்க முடியும்.
அதனால ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஐயோ கத்து, அதாவது எல்லாருமே இது பிறக்கும் போதே எல்லாம் கற்றுக்கிட்டு பிறக்கல.
கஷ்ட ம்
சொல்கிறேன், கற்றுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் போகணும், போனாதான் கொஞ்சம் இப்போ தெரியும். இந்த பேசிக்லாம் கொஞ்சம் தெரியும்.
ம்
இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம் கொஞ்சம் அதில் வேலை இருக்குது. அது என்ன செய்யணும், இன்னைக்கு இப்போ துணியெல்லாம் மடித்து வச்சு டீயை போட்டு குடிச்சு ஜாமான்லாம் விளக்கணும். ஜாமான்லாம் விளக்கி வச்சு சந்தைக்கு போகணும்.
நீ சனிக்கிழமை நீங்கள் சந்தைக்கு போகணும்.
போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு சனிக்கிழமை சந்தைக்கு போகணும்.
ம் ம் ம்
அதனால இன்னைக்கு எதுவும் அதில் கையை வைக்கிறது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு சண்டே.
ம்
அதனால நாளைக்கு வந்து நம்ம வந்து அதில் தான் கையை வச்சு வேலையை பார்த்து ஃபினிஷ் பண்ணிடணும் அதை.
ம் சரி சரி.
போகுது.
அப்படியே போய் துணியை மடிச்சுட்டு வேலை ஒன்று இருக்குல்ல உனக்கு?
டீ குடிக்கணுங்க. டீ குடிச்சிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் விளக்கி வச்சுட்டு வந்துட்டேன்னா கிளம்பி சனிக்கிழமைல காலையிலே ஒரே க்ரௌடு சந்தை.
ம் ம் சந்தை கிளம்பணும். சந்தையும்
எங்கள் ஊரில் தக்காளியெல்லாம் மூணு கிலோ ஐம்பது ரூபா.
மூணு கிலோ ஐம்பது ரூபாவா?
ஆமாம் ஆமாம்.
ம்
ஃபுல்லாக காலைல மீன் வாங்க போனால அங்கே விற்றுட்டு இருந்தாங்க தக்காளியில்.
ம்
அப்புறம் ஒரே ஒரு கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன் தற்சமயத்துக்கு. இப்போ காலைல அப்புறம் இப்போ போய் வெங்காயம் தக்காளி காய் கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் வாங்கிட்டு வரணும்.
தற்சமயத்து ம் இதெல்லாம் வாங்கிட்டு வரணும். ம் சரி, ஓகே. பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்கிற, உன் வேலையை பாரு. நான் கடைக்கு போகிறேன். ஓகே, பாய்.
சரி, ஓகே ஓகே, பாய் பாய்.